தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் குற்றம் சாட்டப்பட்டிருந்த ஒரு அதிகாரி ப்ரமோஷன் ஆகி டிஜிஐஜியா வந்திருக்காரு. இந்த குற்றவாளிகளை பல்ல பிடிங்கின கேஸ்ல இருந்த பல்வீந்தர் சிங் எஸ்பி ஆக போறாரு.
ஆமாம்
தொடர்ந்து ஒரு 2 வருஷமா பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்டவர்கள் மீது தாக்குதல்கள் அதிகமாக இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
vengaivayal ல என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னு இப்போ வரைக்கும் தெரியல.
jallikattu இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலாச்சாரம் சார்ந்த ஒரு விஷயத்துல போய் கொண்டு வந்து போயிட்டுனா அதில் போய் பேரை திணிக்கிறது வந்து தேவையில்லாதது. இவர் வந்து மனைவியோட வாழாதவர், ராமரும் மனைவியோட வாழல, அதனால இவர் பொருத்தமானவர்னு சொல்றது எப்படி இருக்கு? மாற்று கட்சியினரால் வந்து சவால்களை சந்திக்கிறதை விட திமுக அரசு சொந்த கட்சியினர் தான் சவால்களை சந்திக்கிறாங்க.
வணக்கம், இது ஹை அப்பா நியூஸின் கேள்விக்களம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான சேகுவாரா ஜெய்சங்கர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம் சார். ஒரு 2.5 ஆண்டு கால திமுக ஆட்சி மேல பல்வேறு விமர்சனங்கள் பொதுவாக வைக்கப்படுது. பொதுவாகவே ஒரு ஆளுங்கட்சி இருந்தால் அந்த ஆளுங்கட்சி மேல விமர்சனங்கள் இருக்கும். யாருமே 100க்கு 100 நல்ல மதிப்பெண்ணாம் வாங்கி முதல் டெஸ்க் மாணவனாலாம் முன்னேறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
கண்டிப்பா.
நீங்க நல்லா படிச்சாலுமே மார்க்கு குறைச்சி போடுற மாதிரி நல்லா செஞ்சாலுமே தப்புகள் வரும். அப்படிங்கும்போது ஒரு சில தப்புகளை பூத கண்ணாடி கொண்டு பாக்குறாங்களோ அப்படின்ற மாதிரி சில குற்றச்சாட்டுகளும் வருது. இது திமுக அப்படிங்கிறது ஒரு காரணத்தினால பிஜேபியோ நாம் தமிழரோ அதிகமான குற்றச்சாட்டு சுமத்துறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வெளியில விஷயங்கள் பரப்பப்படுது.
ம்
ஆனாலும் ஒரு சில விமர்சனங்கள் இருக்கு. இன்னொன்னு, ஒரு ஆளும் கட்சியா இருக்கும் பொழுது ஒரு பெரிய கட்சி, ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாக பறந்து விரிந்த இடத்துல ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன தவறு நடந்தாலும் அதுக்கு முழுமையாக அந்த தலைமை தான் காரணம் மாதிரி குற்றம் சுமத்துவதும் சரியான கேள்வி இருக்கு.
ம்
இதை பற்றி பேசும்பொழுதும் இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாட வந்து போகுது. இந்த பல்லாவரம் தொகுதி எம்எல்ஏ கருணாநிதி அவர்களுடைய திமுக எம்எல்ஏ அவருடைய வீட்டில் வேலை பார்த்த ஒரு பெண்ணுக்கு ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்ணுக்கு சேர்ந்த ஒரு அவலம் சரி.
ம்
இப்போ சமீபத்தில் நேற்று இரவோ ஏதோ ஒரு ஒரு தனியார் தொலைக்காட்சியுடைய நிருபர் வந்து வெட்டி இருக்காங்க. அதோட உண்மைத்தன்மை என்னன்னு தெரியல, அது சொந்த காரணமா என்னன்னு. ஆனால் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடக்குது. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து கருத்துரிமை எதிரான விடப்பட்ட சவால் தான் சார் இது. ரெண்டாவது, அது எந்த திமுக அரசாக இருக்கட்டும், அண்ணா திமுக அரசாக இருக்கட்டும், அது கடந்த காலத்தில் ஜெயலலிதா அரசுகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கருத்துரிமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து ஒரு என்ன சொல்ல ஒரு சவாலாக இருந்துச்சு.
ஆசிட்லாம் ஊற்றுவான் அவங்க.
ஆமாம் ஆமாம், நிறைய நடந்திருக்கு சம்பவங்கள். இதில் பிரித்து பார்க்க முடியாது நம்ம. ஆனால் எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது கருத்துரிமைக்கு இப்போ இன்றைக்கு மாலை கூட வந்து ஒரு பத்திரிகையாளர்கள் கூட்டம் இருக்குது, உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அண்ணாமலை அவர்கள் வந்து தனியார் தொலைக்காட்சியில் நிருபர் கேட்ட கேள்விக்கு வந்து அவர் வந்து இப்போ சொன்ன அந்த பல்லு படாமன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி அது வந்து வந்து கொச்சையான வார்த்தை இந்த மாதிரி வந்து பேசப்பட்டு வருது.
ஆமாம். ம்
அது சொன்ன கண்டன கூட்டம் கூட இன்றைக்கி மாலை இருக்குது. பொதுவாக நான் சொல்ல வருதுன்னா பாரபட்சம் இல்லாமல் நான் சொல்கிறேன் என்னென்னா, கருத்துரிமை வந்து பார்த்தீங்கன்னா நசுக்கப்படக்கூடாது, கருத்துரிமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து நெரிக்கப்படக்கூடாதுன்றது தான் என்னுடைய பார்வை. இதில் உச்சபட்சமாக என்னன்னு கேட்டால் வந்து ஊடகங்களே பயன்படுத்தக்கூடாது, ஊடகங்களை ஏதாவது சொன்னாலே வந்து அரசு பாயுன்ற மாதிரியான ஒரு இது ஒரு போக்கு இப்போ இருக்குது. அது வந்து நாம் தமிழரில் இருக்கிற சில தம்பிகள் மேலே வந்து வழக்கு தொடர்றது கூட சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் ஒரு மாதம் முன்னாடி ஆமான்ற மாதிரி ஒரு காளின்ற ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வழக்கு பதிவு பண்ணாங்க.
ஒருத்தரை கூட வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்.
திமுக ஒன்றிய தலைவரே வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் வந்து ஒருத்தர் வந்து சேவியர் குமார்ன்றவரை வெட்டி போட்டார். என்ன காரணம் கேட்டால் அவர் வந்து Facebookல வந்து தகவல் வெளியிட்டார் இந்த மாதிரி. ஸோ அரசு ஒரு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கலாம். கருத்துரிமைன்றதுனாலேயே ஒருத்தரை வந்து ஆபாசமாவோ கொச்சையாவோ வந்து பேசினா நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கணும் தான். ஆனால் அது எல்லா தரப்புலையும் எடுக்கணுன்றது ஒரு பயாஸ்ட் இல்லாமல் பாரபட்சம் இல்லாமல் வந்து நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் பாரபட்சமாக நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. திமுகவினர் சார்ந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கட்சியினரையோ இல்லை மற்ற இயக்கத்தை சார்ந்தவங்களோ,
இல்ல, இது எப்பயுமே இயல்பு தான். இப்ப நீங்க அதிமுக ஆட்சியில இருக்கும்போது அதிமுக காரங்க அவங்க கைது பண்ண மாட்டாங்கல்ல.
அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, இப்போ கடந்த காலம் இப்போ நாகரிகம் முன்னேறிட்டே இருக்கு சார். அப்படி மீடியா வளர்ச்சி இருக்கு, மீடியா புரட்சி வளர்ச்சின்னு சொல்ல விட இந்த மாதிரி இப்போ நம்ம பிரிண்ட் மீடியாவில் இருந்த காலத்துல அப்பவும் இந்த மாதிரி ஒன்று ரெண்டுகள் வருவாங்க.
இல்ல, மீடியா ரொம்ப வளர்க்க வேற செஞ்சிருச்சு. வளருது. ஒரு 10-20 வருடத்துக்கு முன்னால தெரிஞ்சு வெளியில தெரிஞ்சிருக்காது, நடக்கும்.
வந்து நீங்க வந்து பல அரசியல் கட்சியை சார்ந்தவங்களும் சரி மீடியாவில் பேட்டி கொடுத்தாலோ இல்லை அந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தல் இருந்தது. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நிலையில வந்து பிரிண்ட் மீடியா வந்து இன்னைக்கு வேற என்ன சொன்னா மீடியா யுக புரட்சியே நடக்குது இப்போ. அப்படி இருக்கும்போது இந்த சூழல்ல நீங்க பழைய ஆமா ஆமா அப்போ பழைய மாதிரியே இப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மீடியாக்கள் மேல வந்து அரசு வந்து பாயறது நடவடிக்கை.
நீங்க தும்ம கூட முடியாது, தும்மினா பிரேக்கிங் நியூஸ் தான் இன்னைக்கு.
ஏன்னா நரேந்திர மோடி அவர்களையும் விமர்சிக்கிறாங்க, பிரதமரையும் நான் விமர்சிக்கிறாங்க, எல்லா விதமான குறைகளும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குற மக்கள் கேள்வி கேட்கறது தான் சார் ஊடகமே. கருத்துரிமைன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சகிப்புத்தன்மை இல்லை. ஒரு திமுக அரசுக்கோ இல்லை எந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் சரி, கருத்துரிமை வந்து பார்த்தீங்கன்னா சகிப்புத்தன்மை இல்லாத போது வழக்குகள் வந்து சாதாரண வந்து மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முகநூல் மூலமாகவோ இல்லை வேற எந்த ஒரு செய்தி ஊடகம் மூலமாக தகவல் தெரிவிக்கும் போது அது வாட்ஸ்அப்போ இல்லை இவங்க வந்து நமக்கு வந்து மாற்று கருத்து சொல்கிறாங்கன்னும் போது அவங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாய்ந்து வழக்கு போடும்போது
இல்ல, நீங்க இப்ப இப்படி ஆனா இப்படி சொல்றீங்க, இவங்க சொல்றவங்களும் அளவுக்கு மீறி ஒரு அதிகமான விமர்சனங்கள்லாம் நிறைய பண்றாங்க.
சார் அது நான் வந்து நிச்சயமா நான் ஒத்துக்கிறேன் சார்.
தனிப்பட்ட தாக்குதல்கள் அதிகமா நடக்குது.
நிச்சயமா நான் வந்து நான் மறுக்கலை.
அதாவது முந்திலாம் கையில பேனா இருக்குங்கிறதுக்காக எழுதுறோம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்ப என்ன ஆகி போச்சுன்னா போன் இருக்குன்ற காரணத்துக்காக எல்லாத்தையுமே செய்யறதுன்றது தப்பு இல்ல.
நீங்க சொல்றது வந்து ஆமா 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 இல்லை இல்லை அது மாதிரி என்னன்னா அதுதான் என்னன்னா இப்போ ஒரு விஷயம் நான் சொல்றேன், பயன்படுத்துறவங்க கிட்டேயும் ஒரு கோளாறுகள் இருக்கு. நான் அது வந்து பார்த்தீங்கன்னா நான் இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் அது ரெண்டு தரப்புலையும் இருக்குன்னு சொல்ல வரேன். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியலனாலும் திமுக சார்ந்த IT wing இருக்கு, அதை சார்ந்த திமுக வந்து அதிகாரப்பூர்வ IT wing இருக்கு, அதை சார்ந்த ஊடகங்கள் இருக்கு. அதே மாதிரி அதிமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐடி விங்கில் இருக்கிறத தனியாக ஒரு முகநூல் வச்சிருக்கிறாரு வச்சுக்கோங்களேன். சரிங்களா?
வெளியிடக்கூடிய செய்திகள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மைக்கு புறம்பா ஒரு மிகைப்படுத்தி கூட இருக்கலாம்.
ம்.
நான் சொல்றது விமர்சனங்கள் விமர்சனங்களாகவே இருக்கணும். கேலி கிண்டல் பண்ணி அதிகமாக வந்து ஒருத்தரை வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரி இல்லை அவரை வந்து உஷ்ணப்படுத்தி கோவப்படுத்தி ஆவேசப்படுத்துகிற மாதிரி கூட வருது. நான் பாரபட்சமாக பேசுகிறேன். இப்போ முக்தார் இருந்தார், நேரடியாகவே சொல்லிடுறேன். இப்போ முக்தார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி விட்டா வெளியிடுறாரு, ஒரு மாற்று கருத்துள்ள செய்தி வெளியிடுறாருன்னா அவருடைய பாணியில் அவர் வந்து ஊடகங்களை பேட்டி இருக்கிறாருன்னா மாற்று கருத்து யார் இருக்குதோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொச்சையான விமர்சனங்கள், ட்ரோல் பண்ணுறது, இந்த மாதிரி நடக்குது. இப்போ நாம் தமிழரில் வந்து ஒரு தம்பி வந்து பார்த்தீங்கன்னா Facebookல வந்து அவர் வந்து தேவாலயத்தில் நடக்கிற தவறுகளை வந்து குற்றம் சாட்டி ஏதோ பேசியிருக்காரு. உடனே திமுக ஒன்றிய தலைவர்னு கேட்டால் கூப்பிட்டு வச்சு பேசிங்கன்னு அந்த வாக்குவாதங்கள் முத்தி அடிதடியில் முடிஞ்சு கடைசியில் கொலையிலே முடிஞ்சிச்சு. ஸோ இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு அரசுக்கு முதல்ல வந்து சகிப்புத்தன்மை, அது எந்த அரசாக இருக்கட்டும், அது மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும், ஒரு அரசுக்கு வந்து ஒரு சகிப்புத்தன்மை இருக்கணும்.
இல்ல இப்ப ம்.
ஊடகங்கள் இது மாதிரி ஒரு எல்லையை தாண்டி போகும்போது நீங்கள் வழக்கு பதிவு பண்ணலாம், நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை, அது கடந்த காலத்தில் பண்ணியிருக்கு.
ம்.
ஆனால் அப்படி பண்ணும்போது ரெண்டு தரப்புக்கும் இருக்குன்ற நான் பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுக்கணும்.
ம். ம்.
பாரபட்சமாக நீங்கள் கேட்டால் ஒரு தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எவ்வளோ வேணா ரொம்ப கொச்சையாலாம் நான் இல்லைன்னு நான் சொல்ல, நீங்கள் சொன்னது நான் உங்களை ஏற்றுக்கிறேன், மறுக்கவே இல்லை. ஏன்னா ரொம்ப மோசமாக ரொம்ப கொச்சையாலாம் வந்து வெளியிடுறாங்க செய்தி, ஒரு வரம்பு மீறி வெளியிடுற மாதிரி இருக்குது.
ம்.
ஆனால் அது பாரபட்சமாக நடவடிக்கை எடுக்கப்படுது. இப்போ நான் கேட்குறேன், காளின்ற ஒரு தம்பி வந்து நாம் தமிழரில் வந்து காளின்றவர் வந்து ஒரு செய்தி வெளியிட்டார், அவரை தூக்கி கைது பண்ணிட்டீங்க. அண்ணாமலை வந்து ரொம்ப மோசமாக ஒரு செய்தி வெளியிட்டுட்டு அதுக்கு விளக்கமும் கொடுக்குறாரு, நீங்கள் கை வைக்கலையே கை வைக்கலையே.
ம்.
அப்போ அதிகாரத்தில் இருக்கிறவங்க வந்து பேசலாம், சாதாரண மக்கள் பேசக்கூடாது.
அவரு dmk ஃபைல்ஸ்ன்னு சொல்லியே போடுறாரு. ம்.
நான் என்ன சொல்றேன், அது சார் நான் ஓப்பனாகவே போடுறாரு சார்.
dmk ஃபைல்ஸ் ஊழல் குற்றச்சாட்டுன்னு சொல்லி ஓப்பனாவே சொல்றாரு. ம்.
நான் என்ன சொன்னேன்னா ஆதாரம் இல்லைன்னா நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்ல, அப்ப
ம். பாருங்க, அப்ப நீங்க ஆதாரம் இல்லைன்னு சொல்றீங்கல்ல, அப்ப நடவடிக்கை எடுங்க.
அதைத்தான் நான் சொல்றேன். அப்ப பாரபட்சம் அதுதான் சார் இந்த இடத்துல பாரபட்சம்.
ஏன் ஒரு வழக்கு கூட போடல?
அதிகாரத்தில் இருக்கிறவங்கன்னா
100 கோடி கொடுங்கன்னுலாம் கேட்டார் RS Bharathi. அதுக்கப்புறம் அதை பத்தி ஒரு பேச்சுமே இல்லை.
வரவே இல்லையே. அப்படி பேசினாக்கா நீங்க வந்து கைது, நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னா திமுக சார்பு ஊடகங்களே நிறைய பேர் வந்து மோசமா விமர்சிக்கிறாங்க, மற்ற தலைவர்களை குடும்பத்து வரைக்கும் இழுக்கிறாங்க, பேசுறாங்க, நடவடிக்கை எடுக்கணும்ல. பாரபட்சம் நான் சொல்றது திமுக அரசு எந்த அரசா இருக்கட்டும் சார், நடவடிக்கை எடுத்து தானே ஆகணும்.
ம்.
அப்போ சகிப்புத்தன்மை தான்ற நான் சகிப்புத்தன்மை வேணும். ஏன்னா பிரதமர் வந்து பார்த்தீங்கன்னா செருப்பு மாலை போட்டு ஊர்வலமாக எடுத்து போகிற காட்சி வந்து இதே ஊடகத்தில் வருது.
வருது.
நடவடிக்கை யார் மேல நடவடிக்கை எடுத்தாங்க? அது சரின்னு நான் சொல்லலை, நடவடிக்கை எடுக்கல.
இல்ல அது அப்படிங்க. அதான் பார்க்க போனோம்னா இது வரைக்கும் மத்திய அரசு மேல வைக்காத விமர்சனங்கள் தான், வைத்த விமர்சனங்கள் தான் அதிகம்.
ஆமா கண்டிப்பா மத்திய அரசால் இன்னைக்கு வரைக்கும் சார் கண்டிப்பா சார்.
தனிப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, குடும்பம் வரைக்கும் வச்சிருக்காங்க.
இப்போ ஒருத்தர் பேச, அதாவது யார் தான் தவறு தாங்க, நான் தனிப்பட்ட குடும்பத்தில் பேசக்கூடாதுன்னு என்னுடைய எண்ணம் சார். அது பொதுவாக நான் சொல்கிறேன். அவங்க வீட்டில் இருக்க பெண்கள் வரைக்கும் இழுத்து பேசுறது தப்பு தான். இப்போ நான் கேட்குறேன், இப்படி எடுத்துங்க, நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராமர் கோயிலை திறக்கிறதுக்கு பொருத்தமானவர்.
ஆமா,
ஏன்னா ராமரும் வந்து காட்டில் பொண்ணை விட்டு போயிட்டாரு, வந்து இவரை விட்டு போயிட்டாரு அப்படின்றாங்க.
அதுதான் இப்ப சொல்ல வந்தேன். நேற்று தான் பார்த்தேன் அதை.
அதெல்லாம் கொஞ்சம் ஓவர் சார். யாராலும் வந்து தப்பு இல்லை, அது மாதிரி சொல்லக்கூடாது இல்லை. தனிப்பட்ட குடும்பத்தில் அவருக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கலாம் சார். அது நம்ம எப்படி நம்ம ஆராய முடியும் சார்?
கண்டிப்பாக இதோட
சார் நீதிமன்றத்திலேயே போய் வழக்கு, விவாகரத்து வழக்கு போகும்போது சில வழக்குகள் ரொம்ப நெருடலான வழக்குகள் நம்ம பார்த்துருக்குறோம்ல. நீதிமன்றத்தில் வழக்கில் போகும்போது விவாகரத்து வழக்கெல்லாம் போகும்போது நெருடல் இருக்குது. ஒருத்தர் ஒருத்தரோட வாழாமல் இருக்காங்கன்னா அதுக்கு 1000 காரணம் இருக்கும். நம்ம அதை வந்து இந்த இடத்துல கொச்சைப்படுத்தக்கூடாது இல்லை.
கண்டிப்பாக
நான் இப்போ நீங்கள் ஆரோக்கியமான விமர்சனம் வைக்கணும்னா ஏங்க வந்து ஜனாதிபதியை நீங்கள் கூப்பிடல? அவங்க முர்மு வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து அவங்க வந்து ஒரு முதல் குடிமகள், இது மாதிரி ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது நீங்கள் கூப்பிட்டுருக்கணுமே. கிட்டத்தட்ட ஒரு அரசு விழாவாக இது நடக்குது, அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அவங்கள அழைச்சிருக்கலாமே, ஒரு விஐபின்ற அந்த அந்தஸ்தில் கூப்பிட்டுருக்கலாமே அப்படின்றதெல்லாம் இருக்கு. ஆனால் இவர் வந்து மனைவியோட வாழாதவர், ராமரும் மனைவியோட வாழல, அதனால இவர் பொருத்தமானவர்னு சொல்றது எப்படி இருக்கு?
கண்டிப்பா.
இதே இடத்துல நான் இன்னொன்னு சொல்றேன். அண்ணாமலை ஊர்ல இருந்து வராரு, வெளிநாட்டுல இருந்து வராரு. அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது, நீங்க அசோக்குமார் சந்திச்சிங்களான்னு கேட்கப்படுது.
ம்
இது கேள்வி யார் உங்களை கேட்க சொன்னாங்க?
ம் ம்
துர்காமா கேட்க சொன்னாங்களா? முதலமைச்சர் மனைவி எடுத்து பேசுறாரு. தவறு இல்லை அது. இப்ப இங்க புரியுதுங்களா இந்த ஊடக இந்த வரம்புன்றது எங்க மீறப்படுதுன்னு தெரியுதுங்களா? இந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் நடக்குதுன்ற நான் அது செய்யக்கூடாதுன்ற நான்.
ரெண்டு பக்கமும் தவறு நடக்குது. கண்டிப்பா. இல்ல இந்த பிரச்சனைகள் இருக்க. இப்போ நம்ம கேள்விப்படுற அந்த பல்லாவரம் எம்எல்ஏ விஷயம் சொன்னோம் இல்லையா, அது ஒரு பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை நடந்ததுன்னு.
ம் ம்
இதுவும் சரி, இதற்கு முன்பாக தொடர்ந்து ஒரு 2 வருஷமா பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்டவர்கள் மீது தாக்குதல்கள் அதிகமாக இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
அதாவது இதுக்கு முன்பாக இருந்திருக்கலாம், இப்போ வெளியில வந்தாலும் சரி, வெளியில நமக்கு தெரியாத விஷயம் இன்னும் பல கிராமங்கள்ல இருக்குன்னு.
நிச்சயமா நிச்சயமா.
vengaivayal என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னு இப்போ வரைக்கும் தெரியல.
ம்
அது 2 வருஷம் ஆயிப்போச்சுல vengaivayal நடந்து 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், 2 வருஷம் நடவடிக்கை அப்படியே இருக்கு. கேட்டால் எடுக்கிறாங்க, பார்த்துட்டு இருக்கிறோம், இன்வெஸ்டிகேஷன் பண்றோம்ன்ற மாதிரி தான் சொல்லிடுறோம், புலனாய்வு பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு தான். முடிவு எட்டப்படாம தான் இருக்கு இன்னைக்கு வரைக்கும்.
அதுக்கு முன்பா நாங்குநேரில் பிரச்சனை இருக்கிறது.
முடிவு எட்டப்படலையா? அதுதான்.
திருப்பத்தூர் பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துல ஒரு ப்ராப்ளம், ஒரு பிரச்சனை இருந்தது.
ம்
இது போன்ற தாக்குதல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கு.
இல்லை, திமுக அரசு வந்து இப்போ சமீப காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்று கட்சியினரால் வந்து சவால்களை சந்திக்கிறதை விட திமுக அரசு சொந்த கட்சியினர் தான் சவால்களை சந்திக்கிறாங்க. அது ஆட்சிக்கே அவ பெயர் தான், கெட்ட பெயர் தான். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ இந்த பெண், இந்த பட்டியலின வகுப்பு பெண், அந்த கருணாநிதி எம்எல்ஏவோட அவருடைய மகன் வீட்டில் நடந்த இந்த சம்பவம் பொறுத்த வரைக்கும் ஒரு பட்டியல் வகுப்பை சார்ந்த பெண் அப்படின்றத கடந்து நான் கேட்டேன்னா ஒரு சாதாரண பெண்ணாக எடுத்துமே, ஒரு சாதாரண பெண் எடுத்துமே.
ஆமையம் இல்ல, நம்ம சாதாரண ஒரு பெண் தானே, அதாவது இவங்க ஒரு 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 முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக இந்த வார்த்தையை சேர்க்கிறாங்க.
இல்லை, ஏன் தெரியுங்களா ஏன் அந்த வார்த்தை வருதுன்னு கேட்டீங்கன்னா, அவர் சொன்ன வார்த்தை தான். அந்த விளக்கம் கொடுத்தார் இல்லையா, எம்எல்ஏவோட மகன் வந்து விளக்கம் கொடுக்குறாரு. அவர் அந்த தம்பி பேசும்போது என்ன சொல்றாரு, ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கு. இது இப்படி ஒரு விளக்கம் வந்து கேவலமான ஒரு விளக்கத்தை கொடுக்காமே இருந்திருக்கலாம்.
அப்படின்றத நான் பார்க்குறேன். கருணாநிதி எம்எல்ஏ வந்து ஒரு நீண்ட காலம் வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பாளி, கட்சிக்காக உழைச்சிக்கிறாரு, போயிருக்காரு, எல்லாம் இதெல்லாம் ரைட் ஓகேண்ணா. ஆனால் ஒரு மகன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ப்ரைவசிக்காக எங்கள் அம்மா அப்பாவே நான் வந்து வீட்டில் நான் வந்து வச்சுக்க மாட்டேன், வருவாங்க போவாங்க தவிர இங்கே தங்கலாம் மாட்டாங்க, நான் வந்து நானே அதை வந்து தவிர்த்துடுவேன், இங்கே இருக்க வேணாம் அப்படின்ற மாதிரி ப்ரைவசிக்காக சொன்னேன். நான் என்ன கேட்குறேன்னா, இவங்கெல்லாம் வந்து ஒரு 4க்கு 4 ரூம்லேயோ ஒரு 10க்கு 10 ரூம்லேயோ ஒரு 4 ரூமில் இருக்க போகிறவங்க கிடையாது சார். இவங்கெல்லாம் பெரிய பங்களாவில் வாழக்கூடியவங்க தான். இவர் சொல்லக்கூடிய ப்ரைவசின்னும் போது பார்த்தீங்கன்னா சொந்த அப்பா அம்மாவே ப்ரைவசி கருதி நாங்கள் வச்சுக்க மாட்டோம் சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணோட குடும்பத்தில் இருக்க அந்த அம்மாவையும் நான் இங்கே தங்க வைக்கல அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் என்ன கேட்குறேன்னா, இது எதுக்கு இந்த வார்த்தைலாம் எதுக்கு அவர் இந்த விளக்கத்தில் இது தேவையா? இப்படிப்பட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த கட்டமாக நிர்வாணம் பண்ணி அடிச்சாங்கன்ற மாதிரிலாம் தகவல் வந்துட்டு இருக்கு. இதனுடைய விளைவு என்னன்னு கேட்டீங்கன்னா அரசுக்கு தான் கெட்ட பேர். நீங்க என்ன வேணா சொல்லுங்க. இப்போ மிஞ்சி மிஞ்சி நீங்க
இல்ல, ஒரு தனிப்பட்ட ஒரு வீட்டுல நடந்த தவறுக்கு அரசு ஒன்றும் செய்ய முடியாதுல்ல.
சார் இதுல ஒரு விஷயம் இருக்கு சார், நம்ம எவ்வளவுதான் நீங்க சமாதானம் சொல்லப்பட்டாலும் கூடனா யார் வீட்டில் நடந்தது, சட்டமன்ற உறுப்பினர் வீட்டு மகன் வீட்டிலே நடந்ததுன்னும் போது நிச்சயமா அது விமர்சிக்கப்படும், மக்களுடைய பார்வை மாறும். என்னங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவரே வந்து குடும்பத்திலே இந்த மாதிரி நடந்திருக்க, அது யாரும் பொறுப்பேற்று தான் ஆகணும். ஒன்னே ஒரு ஒன்றும் ராஜினாமா பண்ணிட போறதில்ல வச்சுங்களேன். ஆனால் வெளிப்படையாக சொல்றாங்க என்னன்னு கேட்டால், நான் இதில் தலையிட மாட்டேன்னு அவர் சொன்னால் கூட அது சந்தேக பார்வை இருந்துட்டு தானே இருக்கு. இன்னும் கைது செய்யப்படவே இல்லைல்ல, இன்னும் கைது வழக்கு.
3 தனிப்படை வச்சு தேடுறாங்க.
ஆமா, என்ன சார் இது? நம்ம தமிழ்நாடு காவல்துறை பொறுத்த வரைக்கும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சார். இதெல்லாம் அவ்வளோ குறைச்சி மதிப்பிடக்கூடாது சார். vengaivayal சொல்றீங்க, அதனால வந்து புலனாய்வு செய்து கண்டுபிடிக்கப்பட்டா இதனால வந்து பார்த்தீங்கன்னா சாதி மோதல்கள் ஏற்படலான்ற சந்தேகம் ஒரு ஐயப்பாடு கூட இருந்து கூட நீங்கள் வந்து ட்ராக் பண்ணலாம். அதை கொஞ்சம் நான் என்ன சொல்றேன், இழுத்து அடிக்கலாம், சரிண்ணா, ப்ரொலாங் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இது ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, தலை பட்டியல் வகுப்புன்றது அடுத்த விட வச்சுப்போம் சரிங்களா. ஆனால் நான் என்ன
இல்ல, நடந்ததுக்கு வந்து அரசாங்கம் பொறுப்பு கிடையாது. ஆனா அதுக்கு அதற்கு பின்பு வந்த, இல்ல இதுக்கு பின்பு வந்த நடவடிக்கை வேணா நம்ம சொல்லலாம் இருக்குல்ல, அதுதான் பொறுப்பா இருக்க முடியும்.
சார், அரசாங்கம் பொறுப்பு இல்லை, நடவடிக்கை எடுக்கிற பொறுப்பு இருக்குல்ல, நடவடிக்கை எடுக்கிற பொறுப்பு இருக்குல்ல. அப்போ நீங்க வந்து இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இது எல்லாத்தையுமே நீங்க வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து தாமதமாகும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க பாருங்க, அங்க கன்னியாகுமரியில் நடந்தது, நாம் தமிழருடைய அந்த இளைஞர் வந்து அவர் வந்து கட்சிக்காரை வெட்டி போட்டாங்க. அவர் கேட்டால் ஃபேஸ்புக்கில் அதை போட்டார் இதை போட்டார், தேவாலயத்தில் நடக்கிற தவறை சுட்டி காட்ட எல்லாம் சொல்லி சொல்கிறாங்க. அங்கேயும் கைது செய்யப்படல.
இல்ல, இதோட சேர்த்து இல்ல இந்த விஷயத்தோட சேர்ந்து ஒரு 2 விஷயம் நடந்திருக்கு இல்லையா?
பாதிரியார் தானா முன் வந்து அவர் வந்து ம்
ஒண்ணு, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல குற்றம் சாட்டப்பட்டிருந்த ஒரு அதிகாரி ப்ரமோஷன் ஆகி டிஜிபியா வந்திருக்காரு.
ம்
இன்னொன்று, ஒரு குற்றவாளிகளை பல்ல பிடுங்கின கேஸ்ல இருந்த பல்வீந்தர் சிங் சஸ்பெண்டை ரத்து பண்ணி அவருக்கு பழையபடி போஸ்டிங் வருது.
ஆமா
அடுத்து எஸ்பி ஆக போறாருன்னு சொல்றாங்க முக்கியமான இதுல.
ம்
இந்த இரண்டுமே விமர்சனத்துக்கு உட்பட்டு தான்.
ஆமாம்.
நாம் தமிழர்லேருந்து அவர் சீமான் அவர்களோட சொன்னாரு, இது எப்படின்னு புரியவே இல்லை.
ம்.
துப்பாக்கி சூட்டுல நீ தான் வந்து குற்றம் சாட்டினீங்க, அப்ப நீங்க அவரை தூக்கி இது எதுக்கு இப்படி போடுறீங்க அப்புறம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வருது.
<laughs> ஆமாம். இல்லை, அதுதான் இப்போ இதுக்கு பின்னாடிலாம் யார் இருக்கிறாங்க, இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாரை திருப்தி பண்ணுறதுக்காக இப்படிலாம் பண்ணுறாங்க, நேர்மையாக நடக்குதா? இப்போ அரசோட வந்து ஒரு ரெண்டு விஷயம் சந்தேகத்துக்குரியதாகும் சார். ஒன்று, இவங்க நேர்மையாக செயல்படுறாங்க, அந்த நேர்மை மேலே சந்தேகம் வருது. ரெண்டாவது என்ன கேட்டால் வந்து சகிப்புத்தன்மை. இப்போ கைது நடவடிக்கைகள் இல்லை, தவிர்க்கப்படுதுன்னு சொன்னால் அங்கே நேர்மை கேள்விக்குறியாகுது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் மேலே வந்து பார்த்தா நீங்கள் பாயிறீங்க இல்லையா, யாராவது இருக்கட்டும் சரிங்களா, அந்த ஊடகங்களை பாயிறதும் சரி அல்லது பாரபட்சமான நடவடிக்கையும் சரி, ரெண்டுமே எடுத்துப்போம். ஒன்று எளியவனா ஈஸியாக பாயிறீங்க, ஒன்று கைது பண்ணி தூக்கி உள்ள வச்சிடுறீங்க சரிங்களா. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவரோட கொஞ்சம் சக்திக்கு அப்பாற்பட்டவர் இல்லை இல்லை வேண்டப்பட்டவர் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் பாரபட்சமாக நடந்துக்கிறீங்க.
இல்லை, இது ஒரு பக்கம் இருந்தாலும் அரசாங்கம் செய்யக்கூடிய பல நல்ல விஷயங்கள் வெளியில பாராட்டுறது, அதுவும் பாராட்ட மாட்டாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கு.
நம்ம இல்லை
என்னன்னா, இந்த மகளிர் உதவித்தொகையெல்லாம் பண்ணாங்களே, அது கடும் விமர்சனத்துக்கு தான் உள்ளாக்கப்படுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
1000 ரூபாய் கொடுக்கறது, மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்கறது,
இல்லை, இன்னும் கூட இந்த 1000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கொடுக்குறது, இந்த 6000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூட பல பேருக்கு போய் சேரல.
நிவாரணம் சரி.
நிவாரண தொகுதி இன்னும் முழுமையாக போய் சேர்ந்தா அரசே அறிவிக்கலையே, அரசு அறிவிச்சிடணும்ல, 100% பாதிக்கப்பட்ட அத்தனை பேருக்கும் நாங்கள் போய் சேர்த்துட்டோம்னு சொல்ல சொல்லுங்க. ஏன் வெளியிட முடியல?
இல்ல ரேஷன் கார்டு மூலமா தானே தராங்க, அப்படிங்கும்போது தவறு கிடையாது.
இன்னும் போகல சார். ரேஷன் கார்டு மூலமாக தந்தால் கூட வந்து இன்னும் இடம்பெயர்ந்து போனவங்களுடைய அந்த வெரிஃபிகேஷன்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் காலதாமதம் ஆயிட்டு இருக்கு.
இல்லை இருக்கு.
ஒரு ஒரு ஜோன்லையும் இருக்கு, ஒரு ஒரு மண்டலத்திலையும். சென்னையில பொறுத்த வரைக்கும் பல மண்டலங்கள்ல வந்து இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக போய் சேரல அப்படின்றது இருக்கு. அன்னைக்கு அந்த ஸ்பாட்ல அந்த ரேஷன் கார்டு வச்சு கொடுக்குறது வேற, அந்த இடம்பெயர்ந்து போனவங்களாம் அந்த மாற்று இதெல்லாம் வந்து வெரிஃபிகேஷன் அது இதுன்னு பண்ணும்போது இன்னும் கூட முழுமை அடையலை அப்படின்னு தான். பணம் போய் சேர்ந்தா இவங்களும் சொல்லலாமே, இவ்வளோ பேர் வெள்ள நிவாரணம் வந்து இவ்வளோ பேர் வந்து விண்ணப்பம் கொடுத்தவங்களுக்கும் சரி, விண்ணப்பம் கொடுக்காதவங்களுக்கும் இல்லை பாதிக்கப்பட்டவங்க இவ்வளோ பேருக்கு நாங்கள் சேர்த்துருக்கோம், இத்தனை கோடி கொடுத்துருக்கோம்னு சொல்லலையே இது வரைக்கும்.
இல்லை, ஒரு சில நிர்வாக நடவடிக்கை, இதெல்லாம் நிர்வாக நடவடிக்கை தான்.
நிர்வாக நடவடிக்கை தான் சார், நிர்வாக நடவடிக்கை
அதுல வந்து அதுல அது அந்த kilambakkam பேருந்து நிலையம் மாத்தினதுலேயே பயங்கர குற்றம் சொல்றாங்க.
சார். ஒரே ஒரு ப்ராக்டிக்கல்.
ஆனா இது அது அதிமுக காலத்துல போடப்பட்டது. இது 2019 அதிமுக காலத்துல ஆரம்பிச்சது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இவங்க ஆரம்பிச்ச மாதிரி தான் முழுக்க முழுக்க குற்றம்.
அதுதான் சார். இதெல்லாம் வந்து ஒரு ஊடக விளம்பரம் தான் வச்சுக்கலாம். அரசு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் திட்டமிட்டிருந்தாலும் அது யார் காலத்தில் கட்டி முடிக்கப்படுது, ஏன்னா அதுக்கான நிதி ஒதிக்கிடுறாங்க, ஒதுக்கீடு செஞ்சிடறாங்க. திறந்து வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசு தான் திறந்து வைக்கும். அது பல திட்டங்கள் வந்து மாறி மாறி நடந்திருக்கு.
ஆனா இதுல ஒன்னே ஒண்ணு என்னன்னா, அதோட மெயின்டெனன்ஸ் எல்லாமே ஒரு நார்த் இந்தியன் கம்பெனி கொடுத்துருக்காங்க.
இது எங்க திட்டம் அதுதான், அது மாதிரிலாம் நிறைய. இது ஒன்று ரெண்டுலாம் கிடையாது சார், பல நாடு. அதான் சொன்ன, இப்போ இது கேட்டாங்க என்ன கேட்டால் லோக்கலாக இருந்தாக்கா அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிடும், இல்லை யாராவது கட்சிக்காரங்க பின்னாடி வந்துருவாங்க, அந்த கம்பெனிக்கு பின்னாடி யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, அதுவும் விமர்சனத்துக்கு உள்ளாகும் கண்டிப்பாக. இப்போ உதாரணத்துக்கு லோக்கல் விமர்சனம் ஆகும் சார்.
இப்ப என்ன செஞ்சாலுமே விமர்சனத்துக்கு தான் ஆகும்னா அப்படின்னா ஒரு அரசாங்கம் எப்படி நடக்கிறதுன்னு இருக்குல்ல.
இப்போ ஆமா, அது இப்போ புரியுதுங்களா? இப்போ அந்த பொருட்கள் கூட, அந்த பொங்கல் பொருட்கள் கூட முன்னாடி போயிட்டுனா எங்க வந்து இங்கே வாங்க, பீகாரில் வாங்கினாங்க, அது வாங்கினாங்க, ஹிந்தி அதுதான்
இல்ல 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 போன தடவை அதான், போன தடவை வெள்ளம் கொடுத்தது, வெள்ளம் வந்து ஒழுகிருச்சு நாங்க அப்புறம் இது யாருக்கு டெண்டர் கொடுத்தாங்க, நாங்க அதுதான் மொத்தமா ரூபாயை கொடுத்தோம், ஏன் ரூபாயை கொடுக்குறேன்றாங்க இப்ப.
அது ஆமாம், அங்கே ஆமாம், அதுதான் இல்லை. என்னை கேட்டால் கேட்டீங்கன்னா இது மாதிரி விமர்சனத்துக்கு உருவாகும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ டெண்டர் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கவங்களோ இல்லை இந்த சவுத் சைடில் யாருக்கோ டெண்டர் கொடுத்தாங்கன்னு பார்த்தா அவங்க இவங்க சொந்தக்காரர் அவங்க சொந்தக்காரர். இப்போ ஜி ஸ்கொயர் அப்படி தானே கொண்டு வந்துட்டாங்க.
ம்
ஜி ஸ்கொயர்னு கேட்டால் எம்கே மோகனுக்கும் ஜி ஸ்கொயருக்கும் என்ன சம்பந்தன்ற ஒரு கேள்வி வந்தது இல்லைங்க.
ம் ம்
இன்னும் அந்த கேள்வி இருக்குது இல்லை, அந்த கேள்விக்கு இன்னும் விடையில்லாத கேள்வி தான் இன்னும் கூட இருக்கு. என்னதான் நீங்கள் வந்து நெஞ்சை கிழிச்சு காட்டினாலும் சந்தேகன்றது ஒன்று இருக்க தான் செய்யும். அப்போ அந்த சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு சில நடவடிக்கைகள் எடுக்கிறாங்கன்றதை நம்ம பாராட்டலாம். அதை வந்து இந்தியா இப்போ நான் கேட்குறேன், கார்பரேட் கம்பெனி வந்து வெளிநாட்டு கம்பெனிலாம் உள்ள நுழையும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ளே இருக்கிற ஒரு கம்பெனியில் கொடுத்துட்டாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு திட்டம் கொண்டு வந்தாலும் அது மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொல்லை கொடுக்கக்கூடிய தொந்தரவு இல்லாத ஒரு திட்டமாக இருக்கணும் அப்படின்னா நான் பரவலாக நான் பார்க்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, kilambakkam த்துக்கு வந்து போய் போகிறாங்க இல்லையா, kilambakkam த்துக்கு போகிற கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர் ஆயிடுச்சு சார் சென்னையிலேருந்து சராசரியாக, சரிங்களா.
ம் ம்
இன்னும் வட சென்னையிலேருந்து நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் கிட்ட வந்துடுது தோராயமாக. இப்போ ஒரு மாதாவரத்துலேருந்து வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், kilambakkam போனாங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர் ஆயிடுது. இந்த 50 கிலோமீட்டர் தாண்டி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவுட்டர் சென்னை எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகிறாங்க. போகும்போது கிட்டத்தட்ட ஒரு 30 இல்லை 40 கிலோமீட்டர் தாண்டி போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இங்கே கோயம்பேடுலேருந்து கிளம்புனாங்கன்னா 70 கிலோமீட்டர், இப்போ kilambakkam த்துல கிளம்புனாங்கன்னா 30 கிலோமீட்டர். இப்போ இங்கேருந்து 40 கிலோமீட்டருக்கு வந்து ஏதோ ஒரு வண்டியை பிடிச்சி போய் அங்கேருந்து மறுபடியும் இன்னொரு வண்டியை பிடிச்சி போய் ரெண்டு வண்டி மாறுற மாதிரி இருக்குது. அந்த வண்டி வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை.
இல்லை உங்களுக்கு போக்குவரத்து, சென்னையோட போக்குவரத்து நெரிசல் தான் காரணம் சொல்லப்படுது.
இல்லை நீங்கள் போக்குவரத்து நெருக்கடின்றீங்க, போக்குவரத்து நெருக்கடி போகிறதுக்காக தான் இதை பண்ணதான் நீங்கள் சொல்லுங்கள். போக்குவரத்து நெருக்கடி ஆயிடுச்சுன்னு நான் சொல்லுவேன். எப்படின்னா அதை ஏன்னா இப்போ இங்கிருந்து போகக்கூடிய வண்டிகள் நிறைய ஆயிடுச்சு இல்லை kilambakkam த்துக்கு, அது வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணணும், பஸ் போக்குவரத்தை அதிகமாக்கணும் kilambakkam த்தை இங்கிருந்து, அதாவது koyambedu டு kilambakkam.
ம் அதாவது koyambedu வழியா போகாதவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இங்கிருந்து நேராக இந்த டி நகர் போகணும்னு நினைக்கிறவங்க, ராயப்பேட்டை போகணும்னு நினைக்கிறவங்க, பாரிஸ் போகணும்னு நினைக்கிறவங்களாம் நேரடியாகவே போயிடலாம்.
ம் ம்
உங்களுக்கு இந்த பக்கம் போக வேண்டிய அவசியம் இல்லை தான் ஒரு காரணம் சொல்லப்பட்டது.
ம் இல்லை அதுதான் சார், எப்படி இருந்தாலும் சாலை ஒன்று தானே. எந்த சாலைக்கு போகணும்? தாம்பரம் சாலையாக தானே போகணும். ஜாமாய் நிற்குது.
ம்
நீங்கள் எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆகாயத்தில் போக முடியும், எல்லாத்துக்கும் ஒரே ரோடு தானே. எந்த மூலையிலேருந்து வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அந்த இடத்துல வரும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் சில பாலங்கள் கட்டி முடிக்கப்படாமல் சில வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. போக்குவரத்து இன்னும் சொல்ல போனால் போக்குவரத்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அப்போ நீங்கள் இன்னும் சொல்ல போனால் சில நேரங்களில் அந்த பெருங்களத்தூர் தான்றது வந்து ரொம்ப சவாலாயிடுது. மாலை நேரங்களில் கடும் போக்குவரத்து நெருக்கடி ஆயிடுது. அப்போ இந்த சைடில் பைபாஸ்ல இருந்து போகிறதும் சரி, இல்லை வந்து இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி சென்னையில் இப்போ மற்ற பிராட்வே koyambedu இங்கே போகும்போது எல்லாமே ஒரே ரோட்டில் போய் அங்கே போய் என்ன கேட்டால் மிங்கிள் ஆகுதுன்னு சொல்ல வரேன். அங்கே போயிட்டு அப்போ kilambakkam த்துக்கு போகிறதுக்கான தனி ரூட் ஏதாவது இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே ரூட்டில் தான் போக வேண்டியதாக இருக்குது.
ம்
அப்போ அந்த இடம் போக்குவரத்து நெருக்கடி அதிகமாகிட்டு ஒன்று. ரெண்டாவது kilambakkam போயிட்டு அங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் போகிறத விட இருக்கிற வண்டியிலே போயிடலாம்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வண்டியில், அது காரோ டூ வீலரில் கூட குடும்பத்தோட போகிறத நான் பார்த்தேன்.
ம் ம்
இந்த பொங்கலுக்கு போகிறத நான் கேட்க கூட கேட்டேன். நான் என் ஃப்ரெண்டு எங்கே இருக்குன்னா, இல்லை நான் செங்கல்பட்டு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் சொல்ல வர்றது என்ன, ஆமாம் இப்போ நிறைய, ஆமாம் அதுதான் சார்.
இப்போ இந்த ஆம்னி பேருந்துகள் எல்லாம் உரிமையாளர்கள்லாம் இப்போ போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க போல் இருக்கு இப்போ.
இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு திட்டம் வந்திருக்கு, அந்த திட்டத்தை நம்ம விமர்சிக்கணுன்றது நமக்கு நோக்கம் கிடையாது. இதில் என்ன இடர்பாடுகள் இருக்குன்றதை பார்த்துட்டு அதை வந்து கலையை பார்க்கணும்.
ஏதோ பஸ் ஸ்டாண்டு பெருசாக ஓப்பன் பண்ணிட்டோம், அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலைஞர் பேரை வச்சுட்டோம் அப்படின்றதோட போகாமல்
இந்த விமர்சனம் வேற அதிகமா இருக்கு, எல்லாத்துக்கும் பேரை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சார், இது கடந்த காலத்தில் தான் அம்மான்ற பேர் பொதுவான பேராக தான் இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அம்மா வந்து கார்பரேஷனில் போய் பாருங்கள், அம்மா மாளிகைன்னு தான் சொல்கிறாங்க. பல இடங்கள்ல அம்மான்றது இன்னும் பயன்படுத்தி தான் இருக்கிறாங்க. அம்மான்றது யாரை குறிக்குது? ஜெயலலிதா தான் குறிக்குது. ஆனால் பொதுவான வார்த்தையே ஆயிடுச்சு, சிக்கல் இல்லை. இப்போ கலைஞர்ன்ற வார்த்தை என்ன? கருணாநிதினு போட்டிருக்கு. கலைஞர்ன்றது தான் ஒரு பேராக எடுத்துக்குது, சரிங்களா? பேராக இருக்குது. என்ன அதனால நான் என்ன சொல்றேன்னு கேட்டால், பேரை பெருசாக பார்க்க வேணாம், அது ஒரு அடையாளமாக இருந்துட்டு போட்டோம்.
கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம். அவர் என்ன சீமான் கேட்டாரு, அது சீமான் என்ன கேட்கிறாரு, கலைஞர் வந்து மாடுபிடி காளை அடக்கினாரா jallikattu க்கு போனாரான்னு கேட்கிறாரு.
இது இது இல்லை இல்லை கரெக்டு தானே. இல்லை எதுக்கு வைக்கணும்னு இல்லை சார், ஒரு திட்டத்துக்கு அதுதான். இல்லை அதெல்லாம் கொஞ்சம் ஓவர், அது ஓவர். அதெல்லாம் இதெல்லாம் மிகைப்படுத்துறது தான் சார். இதெல்லாம் நான் தான் சொல்கிறேன்ல, எதுக்கு பேர் வைக்கணும்னு அது ஒரு அடையாளம் இருக்குது, அந்த அடையாளம் வைக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. என்ன நீங்கள் முற்றிலுமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே கலைஞர் பேர் தான் வைக்கணுன்றது சிக்கல் வரும் கண்டிப்பாக. இப்போ நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு வைக்கிறீங்க, ஒரு அடையாளமாக வைக்கிறீங்க, அதை நம்ம வந்து சொல்ல. இது எம்ஜிஆர் கூட பேர் கூட வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கே இருக்கு வச்சிருக்காங்க.
ஆலந்தூர் மெட்ரோன்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம்
அறிஞர் அண்ணா ஆலந்தூர் மெட்ரோன்னு அன்னைக்கு தான் பார்த்தேன். அதோட எல்லாமே சேர்த்து தான் வருது.
ஆமாம், அதுதான். ஆமாம், இல்லை நான் என்ன சொல்லலாம் சார், அது அடையாளமாக பார்க்கப்படுது சார். அது எல்லா இடத்துலையும் வச்சிருக்கு, நான் பார்த்துருக்கேன். ட்ரெயினுக்கே கூட பார்த்தீங்கன்னா வந்து பேர் இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். நான் சொல்ல வர்றதுன்னு கேட்டால் இதெல்லாம் வேற. ஆனால் இது jallikattu இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலாச்சாரம் சார்ந்த ஒரு விஷயத்தில் போய் கொண்டு வந்து போயிட்டுனா அதில் போய் பேரை திணிக்கிறதுன்றது தேவையில்லாதது. அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஒரு கட்டடத்துக்கு வைக்கிறீங்க, ஒரு திட்டத்துக்கு வைக்கிறீங்கன்னா கூட பரவாயில்ல, சரி இருந்துட்டு போட்டோம்னு சொல்லுது. அது வந்து ஒரு திராவிட அடையாளமாக கூட இருந்துட்டு போட்டோம், திராவிட ஆட்சியோட அடையாளம் வந்துட்டோம். ஆனால் ஆட்சி மாற்றங்கள் வரும்போது இந்த மாதிரி பெயர் மாற்றம்லாம் வரும். ஒரு தடவை உங்களுக்கு இந்த நினைவூட்டுறதுக்காக கடைசியாக நான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். ஒரு பீரியடில் போக்குவரத்து கழகங்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய பேர் வச்சாங்க.
ம்.
அம்பேத்கர், பட்டுக்கோட்டை அழகிரி, நேசமணி இருந்ததுங்களா?
ஆமா, ஆரம்பத்துல மதுரையில பாண்டியன் இருக்கும்.
இது யாரு, இதெல்லாம் யார் ஒழிச்சிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ம்.
இது யார் ஒழிச்சாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த பேர்லாம் வந்து யார் ஒழிச்சாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம்.
கலைஞர் தான் ஒழிச்சார். இந்த மாதிரி பேர் வச்சுட்டு இதில் என்ன சிக்கல், அந்த மாநகர பேருதுன்னு சொல்லி கொண்டு வந்தாங்க.
அது எல்லாத்தையுமே அப்பதானே பிரைவேட் இது மாக்கினாங்கல்ல, மாருந்து பேருந்து மாத்தினாங்க.
ஏன்னா முதல்ல அப்படிதான், முதல்ல பிரைவேட்ல இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாநகர பேருந்து போக்குவரத்து கழகம் தான் இருந்தது.
ஆமா, சென்னையில வந்து பல்லவன், திருச்சியில வந்து தீரன் சின்னமலை, மதுரையில பாண்டியன்.
பல்லவன், பாண்டியன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தலைவர்கள் பேர்லாம் வந்துச்சு. பட்டுக்கோட்டை அழகிரி, நேசமணி, அம்பேத்கர், இப்படி நிறைய வந்தது. அதுக்கு பிறகு கலைஞர் தான் கேட்டால் இதில் ஒரு சிக்கல் வருது. அது மாதிரி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா தலைவர்கள் பேர் வைக்கும்போது அது விமர்சனம் வருது. பஸ்ஸில் வந்து எங்கள் பஸ்ஸுன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை வந்துடுச்சு. ஒரு குறிப்பிட்ட பஸ்ஸில் ஏறிட்டு வரும்போது மொத்தமாக எடுத்துட்டாங்க.
இப்ப அந்த மாதிரி பிரச்சனை வந்துடக்கூடாது, மொத்தத்துக்கு இவர் பேரே வச்சிடறாங்க.
இந்த மாதிரி என்ன எவ்வளோ விஷயங்கள் மாற்றி அமைக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளோ இருக்குது. அதை பண்ணுறதை விட்டுட்டு அதில் கவனம் செலுத்தாமல் வந்து கேட்டால் திட்டங்கள் தான் சார் அங்கே முக்கியம்.
அதுல கவனத்தை செலுத்துறதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயங்கள்ன்றீங்க,
திட்டங்கள் தான் பேசப்படும். மக்களுக்கு முடிவு பண்ணுவாங்க எந்த பேர் வச்சாலும். அம்மா உணவகம்னு சொன்னாங்களா நீங்கள் அம்மா இப்போ எவ்வளோ நாளைக்கு எவ்வளோ இந்த ஞாபகம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அந்த திட்டம் போயிடுச்சுன்னா அவ்வளோதான், அது முடிஞ்சு போச்சு, மறந்துடுவாங்க.
அவ்வளவுதான்.
நீங்கள் அடையாளம் வரணுன்றதுக்காகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று செய்யக்கூடாதுன்ற, அது இயல்பாக அமையணுன்ற நான். இயல்பாக அமைஞ்சுன்னா பிரச்சனை கிடையாது.
கண்டிப்பாக இந்த 2.5 ஆண்டு கால திமுக ஆட்சியோட இருக்கணும் ஒரு மதிப்பீடா கூட உங்களுடைய வாக்குகள் எடுத்துக்கிறோம். நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி சார், நன்றி.
Hi Abba.